சென்னை மயிலாப்பூரில் வெங்கடேஸ்வர அக்ரகாரம் சாய்பாபா கோவிலுக்கு எதிர கபாலீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான மண்டபத்தில் நவராத்திரி பெருவிழா, திருக்கோவில்கள் சார்பாக நவராத்திரி பெருவிழா பொம்மைகள்லாம் நல்ல கான்செப்டாக வச்சு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. தமிழக அரசு இந்து அறநிலையத்துறை சார்பாக இதோ இதுதான் அந்த இடம். நவராத்திரி பெருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவிலினுடைய மாதிரி, அந்த கோவில் அமைப்போட மாதிரி இங்கே இந்த சாய்பாபா கோவிலுக்கு எதிர்த்த மாதிரி இதை வச்சுருக்காங்க. இது வந்து திருக்குளம். இது வந்து ஸ்ரீ கபாலீஸ்வரர் கற்பகாம்பாள் கல்யாண மண்டபம். இந்த வெங்கடேஸ்வர அக்ரகாரம் சொல்லி சாய்பாபா கோவில்கிட்ட இருக்குது. அங்கே இந்த இடத்துல நவராத்திரி கொலு வச்சுருக்காங்க அழகாக. அதை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கலை நயத்தோடு வச்சுருக்காங்க. கபாலீஸ்வரர் திருமயிலை மூலவர் விக்கிரகத்தோட மாதிரி அப்படியே. இது வந்து திருவொற்றியூர் அருள்மிகு வடிவுடை அம்மன், திருமுல்லை வாயில் கொடியிடை அம்மன், திருவுடை அம்மன் மேலூர், திருவுடை அம்மன் திருவொற்றியூர், திருமுல்லைவாயில் கொடியிடை அம்மன். அருள்மிகு கர்ப்பரக்ஷாம்பிகை திருக்கருகாவூர். அற்புதமாக இருக்கு.
அருள்மிகு லலிதாம்பிகை திருமேயச்சூர். அருள்மிகு காமாட்சி அம்மன் மாங்காடு. தவக்கோலத்தில் காமாட்சி அம்மன் மாங்காடு. அனைத்து அம்மன்களையும் இங்கேயே தரிசனம் பண்ண போல இருக்கு. அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி மேல்மலையனூர். இது நவராத்திரிங்கிறதுனால அம்மன் திருவுருவங்களாக வச்சுருக்காங்க, கொலு மாதிரி. இது வந்து அருள்மிகு ஸ்கந்த மாதா, ஸ்கந்த மாதாவனுடைய திருவுருவம். இது வந்து வேல் கோட்டம். திருக்கோயில்கள் சார்பில் சென்னை மயிலாப்பூரில் நவராத்திரி பெருவிழா. மகேஸ்வரி, சப்த மாதர்கள் இவா. அருள்மிகு கௌமாரி அம்மன். அதான் இந்த சப்த மாதாக்கள் கௌமாரி, வாராகி, இந்திராணி, சாமுண்டி, சப்த கன்னிகைகள் அப்படின்றாங்க. அவங்க அப்படியே வரிசையாக வச்சுருக்காங்க. ஸ்ரீ வைஷ்ணவி, ஸ்ரீ வாராகி, இந்திராணி, சாமுண்டி, அருள்மிகு கமலாம்பிகை திருவாரூர். இந்த பக்கம் விருச்சிக ரேசிதம், இது டான்சிங் பொசிஷன் ஆட்டம் இருக்கு. நிகுஞ்சிதம், வக்ஷஸ்வஸ்திகம், வக்ஷஸ்வஸ்திகம், முத் ஸ்ரீ சீதாராமர், ஆண்டாள், ஸ்ரீ ஆண்டாள் வில்லிபுத்தூர், வில்லிபுத்தூர் ஆண்டாள், ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். இது வந்து மண்டைக்காடு பகவதி அம்மன். அந்த மூல விக்கிரகங்களையெல்லாம் அப்படியே தத்ரூபமாக வச்சுருக்காங்க. மண்டைக்காடு பகவதி அம்மன். இது வந்து குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன். அருள்மிகு அகிலாண்டேஸ்வரி திருவானைக்கோவில். எல்லா அம்பாளையும் இங்கே எல்லா அம்பாளையும் இங்கே எழுந்தருளை பண்ணியிருக்காங்க. இது வந்து பகவதி அம்மன். இது வந்து துர்க்கை அம்மன் பட்டீஸ்வரம். விஷ்ணு துர்க்கை, இது விசேஷம். விஷ்ணு துர்க்கை பட்டீஸ்வரம். எல்லா அம்பாள் வடிவங்களையும் தத்ரூபமாக வச்சிருக்காங்க. அருள்மிகு மகிஷாசுரமர்தினி. இது வந்து திருக்கோயில்கள் சார்பாக தமிழ்நாடு அரசே ஏற்பாடு செஞ்சிருக்கிற நவராத்திரி பெருவிழா. இங்கே சென்னை மயிலாப்பூர் வெங்கடேஸ்வர அக்ரஹாரம் சாய்பாபா கோவிலுக்கு எதிர்த்தா மாதிரி இருக்குது இந்த இடம். இப்போ வாங்க அடுத்து கொலுவை பார்க்கலாம். கொலு பொம்மைகளை வச்சுருக்காங்க, அதையும் பார்ப்போம்.
கல்யாண செட்டு இது. கல்யாண செட்டு கருமாரி அம்மன், காமதேனு, அஷ்டலக்ஷ்மி, முனிவர்கள். இது அப்படியே பைரவர்கள், தசாவதாரம். நல்லா அற்புதமாக இருக்கு. மேலே நட்ராஜர், சூப்பர். இந்த மகிஷாசுர மர்தினி அம்சமாக இருக்கா. நல்ல வேலைப்பாடு.
திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் இருக்கக்கூடிய வெங்கட கிருஷ்ணன், காமதேனு, பெரிய காமதேனு. அதில் என்ன வேலைப்பாடுப்பா, அற்புதமாக இருக்கு காமதேனு. ஆச்சாரியாலெல்லாம் அப்படியே வரிசையாக வச்சுருக்காங்க. அப்படியே ராமானுஜர், மணவாள மாமுனிகள், மத்வர், அற்புதமாக இருக்கார். ஹயக்ரீவர், லக்ஷ்மியோட தாயாரோட ஹயக்ரீவர் ரொம்ப பிரமாதமாக இருக்கார். அப்படியே தாயார்கள் எல்லாம் வரிசையாக வச்சுருக்காங்க. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் உள்ள தாயார்கள் எல்லாம் வச்சுருக்கா. இங்கே கலசம் வச்சு இங்கே ஸ்ரீரங்கநாத பெருமாள், ரங்கநாத பெருமாள், பள்ளி கொண்ட பெருமாள், அவர் மேலே சக்கரத்தாழ்வார், மேலே எவ்வளோ பெரிய ராமர் செட்டு பாருங்க. ராமர், லக்ஷ்மணர், சீதை, அனுமன், ராமர் செட்டு. இது வந்து தசாவதாரம். மத்ச, கூர்ம, வராக, நரசிம்ம, வாமன, இந்த கல்கியை தத்ரூபமாக வச்சுருக்கான். தசாவதாரம் செட்டு. கனகவல்லி தாயார், திருவல்லிக்கேணி வேதவல்லி, திருவரங்கம் ரங்கநாயகி தாயார், திருச்சானூர் பத்மாவதி, திருக்காஞ்சி பெருந்தேவி தாயார், திருப்புட்குழி திருப்புட்குழி மரகதவல்லி தாயார், திருக்கடிகை சுதாவல்லி தாயார், மயிலாப்பூர் மயூ மயூரவல்லி தாயார், தாமல் ஸ்ரீ திருமால் அழகி தாயார். இப்படி நம்ம சொன்ன மாதிரி அனைத்து தாயார்களும். அங்கே வெளியிலலாம் அம்பாள் பெருசாக பார்த்தோம் முதல்ல, இப்போ வந்து தாயார்.
தஞ்சாவூர் பொம்மை நல்லா அற்புதமாக பண்ணியிருக்காங்க. இது வந்து எல்லாம் சோஷியல்.
நாங்கள் அப்படியே சுற்றிட்டு வரலாம். இப்படி வாங்க, இந்த
பழவண்டி, கல்யாண செட்டு, கல்யாண செட்டு இது அப்படியே. திருக்கோயில்கள் சார்பில் சென்னை மயிலாப்பூரில் நவராத்திரி பெருவிழா ரொம்ப தத்ரூபமாகவும் அழகாகவும் ஒரு கான்செப்டாக எல்லாமே வச்சுருக்காங்க. இங்கே வந்து எல்லாருமே இந்த அழகை கண்டு களிக்கணும் அப்படிங்கிறது தான் Temple Trails நோக்கம்.